Thaiveedu, June 2024. பட்டங்களும் தம்பட்டங்களும். எழுதியவர் வாசிப்பவர் வேதநாயகம் தபேந்திரன். பட்டம் வாங்கலையோ பட்டம் வாங்கலையோ, பட்டம் வாங்கலையோ பட்டம் வாங்கலையோ. பட்டம் விற்கும் கால்நடை வியாபாரி வீதி வீதியாக கூவிச் சென்று பட்டம் விற்றதனை ஒரு காலத்தில் கண்டோம். வானத்தில் பறக்க விடப்படும் பட்டமே அது. இப்போதும் பட்டம் வாங்கலையோ பட்டம், பட்டம் வாங்கலையோ பட்டம் என கூவி கூவி சென்று விற்கும் வியாபாரிகள் உள்ளனர். ஆனால் இது வானத்தில் பறக்கும் பட்டமல்ல, பேருக்கு பின்னால் கௌரவம் என கூறி விற்கும் காகித பட்டம். காசு மெத்த கூடிய மனிதர்கள் சிலர் பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டு பட்டம் எடுப்பதற்கு அலைகின்றனர். பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்படுபவர்களுக்கு கௌரவ பட்டங்களை விற்று காசாக்க ஒரு கூட்டம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. எங்கே பட்டம் கிடைக்கும் என ஒரு கூட்டம் தேடிக்கொண்டே இருக்கிறது. உதாரணத்திற்கு ஒரு சம்பவம். அவர் நடுத்தரை வயதை அண்மித்தவர். கௌரவ பட்டம் வாங்க ஆசைப்பட்டவர். பட்டம் வழங்கும் குழுவினர் அவரை போன்ற பலரை இனம் கண்டார்கள். தொலைபேசி இலக்கங்களை பெற்றார்கள். அழைப்பு எடுக்கப்பட்டது. ஹலோ, உங்களுக்கு ஒரு கௌரவ பட்டம் ஒன்று வழங்கப் போகின்றோம். தங்களது திறமைகள் மேன்மைகள் என்னென்னவென மனம் மகிழக்கூடியதாக ஒரு பட்டியல் போட்டனர். கேட்பவருக்கோ மனம் நிறைந்த புழுகம். தனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது என்றார். தொலைபேசி அழைப்பு எடுத்தவர் சொன்னார், எங்களுக்கு உங்களைப் போல நாடு முழுவதும் இருந்து 1000 விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளது. அதனால் நாங்கள் ஒரு நடுவர் குழுவை வைத்து தகுதி முன்னுரிமை அடிப்படையில் 25 பேரை தெரிவு செய்ய உள்ளோம். அதற்கென பல்துறை ஆற்றலுள்ள நடுவர் குழுவை நியமித்துள்ளோம். நடுவர் குழு தெரிவு செய்து தருபவர்களுக்கு அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவர் விழாவின் போது பட்டத்தை வழங்கி வைப்பார். இந்த நடுவர் குழுவுக்கு சேவை கட்டணமாக 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும். அதனை எங்களுக்கு அனுப்பி வைத்தால் போதுமானது. பட்டம் வழங்குவதற்குரிய விண்ணப்பமாக எடுப்போம் என்றார். ஒரு 5000 ரூபா தானே, போனால் போகுது வந்தால் வருகுது என பட்ட ஆசையில் சிக்குண்டவர் நினைத்தார். உடனேயே வங்கி கணக்கு இலக்கம் கேட்டு காசை அனுப்பி வைத்தார். சில நாட்கள் கழிய பட்டக்குழுவிலிருந்து காசு அனுப்பியவருக்கு தொலைபேசி அழைப்பொன்று வந்தது. சந்தோஷமான ஒரு செய்தி. உங்களுக்கு பட்டம் வழங்குவதற்கு நடுவர் குழு தனது தெரிவை செய்துள்ளது. உங்களது திறமைகள் சேவைகளை கருத்தில் கொண்டு பட்டம் வழங்குவதற்குரிய தெரிவை செய்துள்ளது. வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் என உள்ளங்குளிரச் சொன்னார்கள். இவரோ வானத்துக்கும் பூமிக்குமாக புழுகத்தில் அலைந்தார். பட்டக்குழு வழங்கப்பட உள்ள பட்டத்தின் பெயரை சொன்னது.
சமஸ்கிருத சொற்களில் தொடங்கி சிங்கள சாயல் சொற்களில் வந்து தேசியத்தை குறிக்கும் சொல்லில் முடிவடையும் பட்டம் அது. இவருக்கோ படு சந்தோஷம். பட்டக்குழு தனது அடுத்த அஸ்திரத்தை ஏவியது. பட்டத்துக்குரிய சான்றிதழ், பொன்னாடை, மாலை ஆகியவை உங்களுக்கு வழங்க வேண்டும். அதற்காக ஒரு 5000 ரூபா தேவை என கதை விட்டனர். இவர் மறுபேச்சில்லாமல் காசை அனுப்பி வைத்தார். அடுத்த வாரம் இவருக்கு கலர்ஃபுல்லாக ஒரு அழைப்பிதழ். பிரபலமான திருமண மண்டபத்தில் கௌரவிப்பு விழா. அமைச்சர் ஒருவர், பிரதி அமைச்சர், ராஜாங்க அமைச்சர் பெயர்களை விருந்தினராக போட்டிருந்தனர். அழைப்புதலுடன் கௌரவிக்கப்பட உள்ளதாக இவருக்கு தனியே விசிட்டிங் கார்டு போல் இவரது பெயர், பட்டம் குறித்து தனியே ஒரு சிறிய அழைப்பும் வந்தது. இவர் சந்தோஷத்தின் உச்சத்திற்கு சென்றார். அழைப்புதல் கையில் கிடைத்தது. மறுநாள் இவருக்கு தொலைபேசி அழைப்பொன்று பட்ட திருவிழாக்காரர்களிடமிருந்து வந்தது. கௌரவிப்பு விழாவிற்கு ஒரு நிறுவனம் ஸ்பான்சர் தருவதாக இருக்கிறார்கள். அவர்களது முகாமைத்துவ பணிப்பாளர் தற்சமயம் இந்தியாவில் நிற்கின்றார். அவர் வந்தவுடன் விழா ஸ்பான்சர் காசு தந்து விடுவார்கள். அதனால் அது கிடைக்கும் வரையுள்ள தேவைக்காக ஒரு 5000 ரூபாய் வீதம் பட்டம் பெறுவோர் தந்தால் நல்லது. விழா ஸ்பான்சர் காசு கிடைத்ததும் உடனேயே உங்களது காசை திருப்பி தந்து விடுவோம் என்றார். இவர் என்ன செய்வது? ஏற்கனவே 10,000 ரூபாய் விட்டாச்சு, காசு திரும்ப வரும் தானே. நாட்டின் பெரிய அமைச்சர்கள் அல்லவா எனக்கு பட்டம் தரவிருக்கின்றனர், அதனால் கொடுப்போம் என காசை அனுப்பி வைத்தார். விழா நாள் வந்தது. இவர் கோட் ஷூட் போட்டு இனசனங்களை எல்லாம் அழைத்துச் சென்றார். பட்டம் பெறுபவர்கள் வரிசையில் இவரும் இருந்தார். ஆள்களை எண்ணி பார்த்தார். 100 பேர் அளவில் வரும். 25 பேருக்குத்தானே பட்டம் என்றனர். இது என்ன 100 பேர் என மனதுக்குள் சங்கடப்பட்டார். சொன்ன நேரத்திற்கு அமைச்சர்கள் வந்தனர். விழா கோலாகலமாக களை கட்டியது. இவருக்கு பட்டம் வழங்கப்பட்டது. இனிமேல் உங்களது பேருடன் இந்த பட்டத்தையும் சேர்த்துத்தான் எழுத வேண்டும் என விழா தலைவர் அறிவித்தார். பட்டம் வழங்கும் நிகழ்வு முடிந்தது. விழா செலவுக்கென வாங்கிய 5000 ரூபா காசு கேட்டு தொலைபேசி அழைப்பு எடுத்தார். அந்த இலக்கத்துடன் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இவர் கணக்கு பார்த்தார். 15,000 ரூபா படி 15 பேரிடம் 15 லட்சம் ரூபா காசு சேர்த்தார்கள். விழா செலவு, பொன்னாடை, மாலை என்று பார்த்தால் 3 லட்சம் ரூபாவுக்குள் முடியும். மிச்ச காசு அவ்வளவும் லாபம். இப்படியே பட்டம் வழங்கும் அந்த குழு நாட்டின் ஒவ்வொரு மாகாணமாக சென்று பட்டம் வழங்கி பணம் பார்க்கின்றனர். இது உண்மை கதை. இப்படியான வியாபார அமைப்புகள் கூட பட்டம் வழங்காமல் தமக்குத்தாமே பின்னாம்பிரிய பட்டம் வழங்கி சொல்லுக்கு சொல், எழுத்துக்கு எழுத்து என்று பட்டம் வழங்குவோர் சிலர் உண்டு.
என்ன நிகழ்வென்றாலும் தமது பேருக்கு பின்னால் பட்டம் போட்டுத்தான் எழுத வேண்டும், அழைக்க வேண்டும் என்று அடம்பிடிப்போர் சிலர். தாயகத்தில் மட்டுமல்ல, புலம்பெயர்ந்து வாழும் நாடுகளிலும் பட்டம் பெறுதல் ஒருவித உளநோயாக தொடர்கிறது. $250 கொடுத்தால் பட்டம் கிடைக்கும் என்கின்றார் ஒருவர். ஒருவர் இன்னொருவருக்கு பட்டம் வழங்க, அந்த இன்னொருவர் இவருக்கு பட்டம் வழங்கவென பண்டமாற்று பட்டம் வழங்குதலும் உண்டு. ஒரு வகையில் சொல்லப்போனால் ஆளுக்காள் மாறி முதுகு சொறியும் முறையின் எனலாம். தாயகத்தில் பட்டங்களை அதிகம் வழங்கும் நிலையங்களாக கோயில்களே உள்ளன. கோயில்களில் வருடாந்த திருவிழாக்களின் போது சொற்பொழிவு நிகழ்வு பரவலாக நடைபெற்ற ஒரு காலம் இருந்தது. அப்போது திருவிழாக்களின் நிறைவில் சொற்பொழிவும் நிறைவு பெறும்போது சொற்பொழிவாளர்களுக்கு ஒரு பட்டத்தை வழங்குவார்கள். அப்பட்டத்தை தமது பேருக்கு முன்பாக இடும் வழக்கத்தை சிலர் கடைப்பிடிப்பார்கள். புது புது பட்டப்பேர்களை உருவாக்குவதற்கென்றே நிபுணர்களே உள்ளனர். பட்டங்களை பத்திரிகைகளிலும் சமூக வலைத்தளங்களிலும் இட்டு கொண்டாடவென ஒரு கூட்டம் உள்ளது. பெற்ற பட்டத்திற்கு விழா எடுத்து பெரிதாக கொண்டாடிய ஒரு காலமும் உண்டு. இப்பட்டங்களின் மீதான வெறுப்பினால் கனடாவில் ஒரு தொழிலதிபர் தனது செல்ல பிராணியான வளர்ப்பு நாய்க்கு 1997ஆம் ஆண்டளவில் 250 கனேடிய டாலர் கொடுத்து டாக்டர் பட்டம் பெற்று அதன் கழுத்தில் நாயின் இலக்கத்துடன் டாக்டர் பால் செபஸ்டின் என செப்பேட்டில் பொறித்து தொங்க விட்டிருந்தாராம். இது போன்ற கோமாளித்தனமான பட்டம் வாங்காமல் புறக்கணிப்போர் பலர் உண்டு. இவைகளை விட உண்மையான சமூக சேவைகள், திறமைகள் காரணமாக பட்டங்களை பெருமைப்படுத்தும் உன்னத மனிதர்களும் உண்டு. அரசு அங்கீகாரம் பெற்ற பட்டங்களை பெற்ற போதும், உயர் தகமையுள்ள நிறுவனங்களால் வழங்கப்பெற்ற பட்டங்களை பெற்ற போதும் அவற்றை தமது பெயருடன் இணைத்து பாவிக்காமல் மௌனமாக உள்ளோரும் உண்டு. பல்கலைக்கழகங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் திறமை அடிப்படையிலும் உயர் தகமை அடிப்படையிலும் பட்டங்களை வழங்குகின்றார்கள். சமூகத்தால் போற்றப்பட்ட மனிதர்களுக்கு கௌரவ பட்டங்களை வழங்கி பல்கலைக்கழகங்கள் தமது மதிப்பை உயர்த்தி கொள்கின்றன. போலி மனிதர்களை அம்பலப்படுத்தும் பட்டங்களின் கதைகளை விரிவாக சொல்லிக்கொண்டே போகலாம். நன்றி.